தேனி எம்பி தொகுதியில் எனக்கு பெரிய போட்டி இல்லை. ஆனால் ஈரோடு, திருப்பூரில் வேட்பாளராக நிற்க விரும்பினேன் என தேனி எம்பி தொகுதி congress வேட்பாளர் இளங்கோவன் தெரிவித்தார்.
இல்லை, உண்மையாலுமே என்னை பொறுத்தவரையில் இதை பெரிய போட்டியாக நான் கருதவில்லை. ஆகவே என்னை பொறுத்தவரையில் நான் கண்டிப்பாக தேனி தொகுதியிலே மிகப்பெரிய வெற்றியை பெறுவேன். நான் ஈரோடு அல்லது திருப்பூரில் நிற்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் தோழமை கட்சிகளுக்கு அந்த தொகுதியிலே கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் எங்கே வேண்டுமானாலும் தமிழ்நாட்டிலே போட்டியிடுவதற்கு எனக்கு congress தலைமை அனுமதி அளித்தது. தேனியை பொறுத்தவரையில் நான் தேனி தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்று மேலிடம் விரும்பி என்னை இங்கே அமைத்திருக்கிறார்கள். அதை என்னுடைய சொந்த தொகுதியாக, தமிழகத்தில் எல்லா தொகுதிகளும் என்னுடைய சொந்த தொகுதி, அந்த வகையில் தான் நான் தேனி தொகுதியிலே போட்டியிடுகிறேன். என்னுடைய அருமை தம்பி பன்னீர்செல்வத்தினுடைய மகன் இளங்கோவனுக்கு ஒரு பஞ்சாயத்து கூட தெரியாது என்று சொல்லதாக கேள்விப்பட்டேன். எனக்கு பஞ்சாயத்து தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக கட்ட பஞ்சாயத்திற்கு நான் வரமாட்டேன்.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.